நான் வெளியூருங்க, ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க சார்.
வேலையா? உனக்கு என்ன வேலை தெரியும்?
நீங்க எந்த வேலை சொன்னாலும் செய்வேங்க.
கல்லு சுமக்கணும், மண்ணு சுமக்கணும், கொத்தனாருக்கு கலவை கொடுக்கணும், செய்வியா?
செய்யறேங்க.
என்ன கூலி கேக்குற?
நீங்க பார்த்து எதை கொடுத்தாலும் வாங்கிக்கிறேங்க.
இந்த ஊர்ல உனக்கு யாராவது சொந்தக்காரங்க இருக்காங்களா?
யாரும் இல்லைங்க.
ஓஹோ, அப்படின்னா ஒண்ணு செய், இங்கேயே வேலை செஞ்சுக்கிட்டு இந்த கட்டடத்திலே தங்கிக்க.
ரொம்ப நல்லதுங்க.
சரி, போய் வேலையை பார். ஆ, உன் பேர் என்ன சொன்ன?
விஸ்வம்.
டேய் பழனி, இந்த விஷயத்துக்கு ஏதாவது வேலையை கொடுறா. ஏய், அங்க என்ன பண்றீங்க?
என்ன மேஸ்திரி, வேலையெல்லாம் எப்படி நடக்குது?
இன்னும் கொஞ்சம் தாம்மா பாக்கி இருக்கு, இந்த மாசத்துலயே முடிஞ்சிடும். ஏன்டா மழை மாதிரி நிக்கிற? போய் வேலையை பாரு. அம்மாவையே முறைச்சு பாத்துக்கிட்டு போடா.
விஸ்வம், நேற்று ஒரு சினிமாவுக்கு போயிருந்தேன். படம் ரொம்ப டாப்பா இருந்துச்சுப்பா.
என்ன படம்?
சாகாத உண்மைகள்னு ஒரு படம். இந்த வாரம் கூலி வாங்கினதும் போய் பார்த்து வந்து சொல்லு.
கண்டிப்பா பாத்துறேன். ஆமா, அந்த படத்துல கதாநாயகி எப்படி வரான்?
கதாநாயகனா ஒருத்த ஜெயில் கைதியா வர்றா, டக்கரா நடிச்சிருக்கான்ப்பா.
கதாநாயகி
கதாநாயகி பயந்த சோபம் உள்ளவ, கரப்பாம்பூச்சியை கண்டாலே பயப்படுறாப்பா அந்த பொண்ணு. என்ன விஷயம் அசந்து போய் நிக்கிற? போய் வேலையை கவனி.
ஆஹா, பன்னெண்டாவது வாரம் சாகாத உண்மைகள், டைரக்ஷன் தர்மராஜ், கதை விஸ்வம்.
முதலாளி, நம்ம விஸ்வம் பெரிய ஆள் ஆயிட்டாருங்க.
ஆமாய்யா, நூறாவது நாள் விழாவுக்கு நான் போயாகணும். ஆமா, இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு?
சாகாத உண்மைகள், கதை வசனம் விஸ்வம்.
ஏயா கூலி வாங்காம எங்கயா போன?
டீ சாப்பிட்டு வர போயிருந்தேங்க.
சரி சரி, இந்த நீ வாங்கினது போக பதினோரு ரூபா.
என்ன விஷயம், இன்னைக்கு சினிமாக்கு தானே?
பழனி, எப்படியாவது நீங்க அந்த படத்தை பார்த்துட்டு வந்துடுறேன். பட்டா?
என்ன வாத்தியார, டிக்கெட் வேணுவா?
ஆமாங்க,
கட்சி கிளாஸ் பத்து ரூபா.
பார்த்து கொடுங்க சார்.
பாக்குறதுக்கு என்ன ஆக்கிது, குறிக்கவே முடியாது. ஓணுவா ஓனாவா?
ஆங்க, சரி கொடுங்க.
போ சீக்கிரமா ஓட, படம் உருப்படும்.
சார் சார் இந்த கதையை நான் தான் சார் எழுதினேன்.
யோ சும்மா ரியா, படம் பாக்கடா.
சார் நான் பைத்தியக்காரன் இல்லை சார், என்னுடைய கதை சார். சாகாத உண்மைகள் என்னுடைய கதை சார். சார் நம்புங்க சார். பைத்தியக்கார மாதிரி உளறிட்டு படத்தை பாரியா. வேற வந்துட்டா மறுபடியும். அண்ணா நீங்க என்ன நம்புங்க. நான் நம்புங்க சார், இந்த கதை இதுதான் சார். சார் சாகாத உண்மைகள் இதுதான் சார். ஐயா ஐயா நம்புங்களேன் நம்புங்களேன் ஐயோ.
என்னங்க, அந்த ஆள் ஏதாவது குடிச்சிருக்கானா?
இல்லம்மா, மேடம் மேல ஏறி கரெக்டா பண்ணா எல்லாரும் சேர்ந்து அவனை அடிச்சு போட்டாங்க.
ஓ
ரேவதி,
வாங்கத்தா.
அடுத்ததாக இப்படத்தின் தயாரிப்பாளர் உயர் திரு சாத்தப்பன் அவர்களுக்கு அடுத்து இந்த படத்தின் கதாசிரியர் உயர் திரு விஸ்வம் அவர்களுக்கு இந்த பரிசினை வழங்குகிறோம்.
சார், ரேவதி சொன்ன கதாசிரியர் விஸ்வம் இவர்தான் சார்.
அப்ப பரிசு அவர்கிட்ட கொடுத்துருங்க சார்.
இந்த விழாவிற்கு வருகை தந்த நடிகர், நடிகை, டைரக்டர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
மிஸ்டர் விஸ்வம், உங்க கதையை படமாக்க ரேவதி தான் ரொம்ப முயற்சி பண்ண. உங்க அக்கா மகன் கேள்விப்பட்டேன். அவளை நீங்க கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துங்க.
என் உயிர் இருக்கிற வரைக்கும் ரேவதி தான் என் மனைவி.
அண்ணன் நந்தகோபால், நடிகர் மேத நந்தகோபால், அண்ணன் நந்தகோபால், நடிகர் மேத நந்தகோபால், அண்ணன் நந்தகோபால், நடிகர் மேத நந்தகோபால்.
அதான் அதான் ஐயா, என் புருஷன் போறாரு, இந்தியா விஸ்வம் போறாரு. அதான் அதான்.